ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to Pandeeswari Thiyagarajan novels channel. இப்போ நீங்க கேட்க போற கதையோட தலைப்பு என் இனிய காவலனே காதலனே. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. டெய்லி கதையை தொடர்ந்து கேட்கணுமா? எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். என் இனிய காவலனே காதலனே, அத்தியாயம் முப்பத்தி இரண்டு. தன்னவனிடம் இனி அனைத்தையும் கூறி ஆக வேண்டும். இல்லை என்றால் நிச்சயம் சாய் சத்யாவிற்கு பின் விளைவுகள் பயங்கரமாக இருக்கும் என எண்ணி ஈனஸ்வரத்தில் சாய் சத்யா என கூறிய அடுத்த நொடி அமிழ்தினியின் நெஞ்சில் குண்டு துளைத்திருந்தது. முகத்தில் ரத்தம் தெரித்து கண்களை மூடித்திருந்தவனின் கையில் சாய்ந்த கொடியாய் விழுந்தாள் அமிழ்தினி. நொடி பொழுதினில் நடந்துவிட்ட நிகழ்வில் மூச்சுவிடக்கூட மறந்திருந்தான் ஆதிதேவன். சுதாரித்து திரும்பி பார்க்க அங்கு யாரோ ஓடும் சத்தம் கேட்டது. பிடிக்க கால்கள் நகரவில்லை. தன்னவளை இரு கரங்களில் தூக்கி கொண்டு ஓடினான் தேவன். கம்பீரமானவனது கரத்தில் நழுவி நழுவிச் சென்றது அமிழ்தினியின் உடல். பயத்தில் கரங்களில் இருந்து வியர்வை துளிர்த்து கொண்டே இருந்தது போலும். ரத்தம் சொட்ட சொட்ட தூக்கி கொண்டு போனான். ஜீப்பில் அவசரமாய் ஏற்றி மருத்துவமனைக்கு புயல் வேகத்தில் வண்டியை விட்டவன் மனதில் பதற்றம், பயம், தவிப்பு என அனைத்து உணர்வுகளும் அவனை ஆட்டிப் படைத்தது பேயாய். வாழ்க்கையில் முதல் முறையாக பயத்தை உணர்கின்றான். வரும்போதே மருத்துவமனைக்கு அழைத்து விஷயத்தை கூறினான். இடம் வந்ததும் அமிழ்தினியை ஸ்ட்ரெச்சரில் படுக்க வைத்து தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதித்தனர். அவனது ஒட்டுமொத்த உடலும் நடுங்கியது. மூளை அமிழ்தினியின் முகத்திலேயே உறைந்து விட்டது. அதை தாண்டி வேறு எதையும் நினைக்க முடியவில்லை. அவன் அணிந்திருந்த காக்கி உடை முழுவதும் ரத்தம். தலையை பிடித்து அமர்ந்து விட்டான். சம்பவம் விடியற்காலையில் நடக்கும் போதே அங்கிருந்த சிலர் சாய்கரனிற்கு அழைத்து விஷயத்தை கூறியிருந்தனர். அடித்து பிடித்து வந்தான் சம்பவம் நடந்த இடத்திற்கு. அங்கிருந்த சிசிடிவி கேமராவில் பதிவான காட்சிகளை பார்த்தான். இன்ஸ்பெக்டர் ஜனனிதான் அமிழ்தினியை சுட்டுவிட்டு ஓடியிருந்தார். பல்லை கடித்த சாய்கரன் ஜனனியை தேட அவரும் மாயமாகி இருந்தார். வெறியாகி போனான் சாய்கரன். ஒன்றுக்கு நான்கு காவலர்கள் வீட்டில் இருந்தும் இப்படி தங்கள் வீட்டு பெண்ணிற்கு நடந்து விட்டதை அவனால் ஜீரணித்துக் கொள்ளவே முடியவில்லை.
வாய் விட்டு கத்தினான். வெற்றிக்கு அழைத்து விஷயத்தை கூறியவன் பார்வதிக்கு தெரியாதவாறு பார்த்து கொள்ளுமாறு கூறினான். அவரது உடல் நிலை கருதி வெற்றியும் தலையை பிடித்து அமர்ந்து விட்டார். கண்களை துடைத்துவிட்டு நிமிர அங்கு அமிர்தா கணவரின் கண்ணீரை கண்டு ஓடிவர அச்சமயம் அங்கு வந்த சாய் சத்யா மீது மோதி தடுமாறினார். அன்னையை தாங்கி பிடித்த சாய் சத்யா குழப்பமாக பார்க்கவும் அவளை விட்டு விலகி கணவரிடம் சென்றவர் புடவை முந்தானையால் அவரது முகத்தை துடைத்துவிட்டு, என்னாச்சுங்க? நம்ம நம்ம அமிழ சுட்டுட்டாங்க அமிர்தா என்றதும் அமிர்தா மட்டுமல்ல, அதை கேட்டுக்கொண்டிருந்த சாய் சத்யாவும் அதிர்ச்சியின் உச்சிக்கே சென்று விட்டாள். உடல் நடுங்க பிடிமானத்திற்கு அருகே இருந்த சோஃபாவின் விளிம்பை பற்றியவளுக்கு இதயம் தாறுமாறாக துடித்தது. அமிர்தா பேச்சற்று போனார். வெற்றிதான் காலையிலேயே ஆதி அவளை பார்க்க போயிருக்கான் போல. அப்போதான் அந்த இன்ஸ்பெக்டர் ஜனனி அமிழ்தினிய சுட்டுட்டு ஓடி போயிருக்கா. என்னங்க இது அநியாயமா இருக்கு? அந்த ஜனனி ரொம்ப நல்ல டைப்பாச்சே. ஐயோ கடவுளே, உனக்கு மனசாட்சியே இல்லையா? அந்த பிள்ளைய போட்டு ஏன் இந்த பாடுபடுத்துற என கதறியவரை சமாதானம் செய்து விஷயத்தை சிவநாதனிடம் கூறினார் வெற்றி. மனிதன் ஆடிப்போய்விட்டார். தங்கள் குடும்பத்திற்கு அடுத்தடுத்து இவ்வாறு பிரச்சனைகள் வந்த வண்ணம் இருப்பதைக் கண்டு கண் கலங்கிவிட்டார் அந்த கம்பீரமானவர். அதுவும் அமிழ்தினி அவளது இழப்பிற்கு தாங்களே காரணமாய் இருந்த நிலையில் தற்போது அவளை இழக்கும் நிலைக்கு தள்ளப்பட்டதை எண்ணி கலங்கியவர் வேகமாய் மருத்துவமனைக்கு விரைந்தார். பார்வதிக்கு துணையாய் ஹாசினியை விட்டு மற்ற அனைவரும் கிளம்பினர். ஆளாளுக்கு ஒவ்வொரு காரணம் கூற வேண்டியிருந்தது பார்வதியிடத்தில். மருத்துவமனையின் இருக்கையில் தலையை பிடித்து அமர்ந்திருந்த ஆதிதேவனின் முன் வந்து நின்றான் அவன். சாய்கரன். நண்பனை முதன்முறையாக இவ்வாறு காண்கிறான் சாய்கரன். சாய்கரனை கண்டதும் வயிற்றை கட்டிக்கொண்டு கதறிவிட்டான் அந்த ஆறடி ஆண்மகன். எனக்கு அமிழ் வேணுண்டா சாய், என் கண்ணு முன்னாடியே அவளோட நெஞ்சிலேயே சுட்டு, இதோ பாருடா எவ்வளோ ரத்தம் என அழுதவனின் தோளில் கரம் வைத்து தட்டி கொடுக்க மேலும் தொடர்ந்தான். அவ இல்லைன்னா என்னால வாழ முடியாதுடா. லூசு மாதிரி பேசாத, அவளுக்கு எதுவும் ஆகாது.
இல்லடா, அவ அவளுக்கு ஏதாவதுன்னா. ஷட்டப் தேவ், அவளை இன்ஸ்பெக்டர் ஜனனி தாண்டா சுட்டிருக்காங்க என்றதும் விழுக்கென நிமிர்ந்தவன், என்ன? ஆமா மச்சான், அவங்க தான் சுட்டிருக்காங்க. வீட்டுக்கு போய் விசாரிச்சேன்டா, யாரோ அவங்கள பிளாக்மெயில் பண்ணிருக்காங்க என்றவனை நொறுங்கி போய் பார்த்தான். ஏனெனில் ஜனனி அத்தனை நேர்மையானவர். அவன் நம்பும் ஆட்களில் ஜனனியும் ஒருவர். கணவர் இறந்து விட்டார். மனநிலை பாதிக்கப்பட்ட ஒரு பெண் உள்ளது. ஆனால் எதற்கும் கலங்காது தைரியமாய் தான் எடுக்கும் அத்தனை கேஸ்களையும் கையாள்பவர். அப்படிப்பட்டவர் சுட்டிருக்கிறார் என்றால் அவனால் நம்பவே முடியவில்லை. தலை கிரு கிருவென இருந்தது. தலையை உலுக்கி நண்பனை பார்க்க சாய்கரன் மேலும் தொடர்ந்தான். இன்வெஸ்டிகேஷன் ரூமுக்கு வெளியே சிசிடிவி ஃபுட்டேஜ் செக் பண்ண ஜனனி சுட்டுட்டு ஓடிட்டாங்க. பட் எங்கன்னு தெரியல. வீட்டுக்கு போனா அங்க பூட்டி இருக்கு. அப்போதான் பக்கத்துல இருக்கிறவங்க சொன்னாங்க, சரியா அமிழ்தினிய நீ அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு வந்த நாள்ல இருந்து யாரோ அடிக்கடி அவங்க வீட்டுக்கு வந்திருக்காங்க. அவங்க பொண்ணும் வேற வீட்ல இல்லையாம். அந்த பொண்ணை பார்த்துட்டு இருந்தவங்களையும் ஊருக்கு அவசரமா அனுப்பி இருக்காங்க. அவங்களுக்கு ஃபோன் பண்ண ஜனனி என்ன ஏதுன்னு காரணம் எதுவும் சொல்லாம ஒரு கட்டு பணத்தை கொடுத்து ஊருக்கு அனுப்பி வச்சதா சொல்றாங்க. சோ யாரோ பிளாக்மெயில் பண்ணி இருக்காங்கடா என்றதும் பல்லை கடித்தவனுக்கு வெறி ஏறியது. அச்சமயம் குடும்பத்தில் உள்ளவர்கள் வர அவர்களை கண்டதும் சுவற்றில் சாய்ந்து நின்று விட்டான் தலை குனிந்து. சாய்கரன் தான் உள்ளே அறுவை சிகிச்சை நடைபெற்று கொண்டிருப்பதாக கூறியவன் ஒரு வழியாய் சமாதானம் செய்து அங்கிருந்த இருக்கையில் அமர வைத்தான். ரேணுகாவும் உடன் வந்திருந்தார். தமையனின் வீட்டில் அடுத்தடுத்து பிரச்சனை ஏற்படுவதைக் கண்டு தினமும் கணவரிடத்தில் அழுபவர் என்று ஆதங்கம் தாங்காது வார்த்தையை விட்டார். அண்ணே, நீங்க பார்த்த அந்த ஜோசியக்காரர் நல்ல ஆளுதானா? கல்யாணம் ஆனதுல இருந்து இப்படி பிரச்சனையாவே இருக்கே, நல்லா விசாரிச்சீங்களானா என்ற கேள்வியில் ஆதிதேவன் ருத்ரதேவனாய் மாறிவிட்டான். அத்த என கர்ஜித்தவனின் குரலில் அனைவரது சப்த நாடியும் ஒடுங்கியது. கண்கள் சிவக்க, தாடை இறுக, பல்லை கடித்துக்கொண்டு நின்றவனின் கை முஷ்டிகள் இறுகி போய் கிடந்தது. ஆதிதேவனது இந்த அவதாரத்தில் குடும்ப உறுப்பினர்களே மிரண்டு விட்டனர்.
இன்னொரு தடவை என் அமிழ பத்தி ஏதாவது சொன்னீங்க என்ன மனுஷனா பார்க்க மாட்டீங்க என விரல் நீட்டி எச்சரிக்கை செய்தவனின் நெஞ்சில் கை வைத்து தடுத்து கொண்டிருந்தான் சாய்கரன். வெற்றிதான். இப்ப எதுக்கு இந்த பேச்சு? இனி நடக்க வேண்டியதை பார்க்கலாம் என தன்மையாகவே கூறினார். சிவநாதன் ஒருவித இறுக்கத்துடனே இருந்தார். தந்தையின் ஆறுதலுக்காக அவரது முகத்தை ஒருவித ஏக்கத்துடன் பார்த்தவன் அவரை நெருங்கி பா என்ற அடுத்த கணம் கை நீட்டி தடுத்தவர் அவன் முகம் பார்க்காது எதிரே இருந்த சுவற்றில் பார்வையை பதித்து, அப்படி சொல்லாதடா, உன்னை பார்க்கவே பிடிக்கல. என்ன போலீஸ்காரன்டா நீ? எவன்னே தெரியல, அவன் நம்ம ஒட்டுமொத்த பேரையும் ஆட்டி வைக்கிறான். இதோ உன் பொண்டாட்டிய சுட்டு போட்டிருக்கான். உன்னால என்ன பண்ண முடிஞ்சது? இப்ப கூட கோழ மாதிரி அழுதுட்டு தானே இருக்க. போ, போய் அவனை தேடு. என் வளர்ப்பு சோட போகலன்னு நிரூபிடா. உன் பொண்டாட்டி மேல உண்மையாவே பாசம் வச்சிருந்தேனா போய் அவனை கண்டுபிடிச்சு இழுத்துட்டு வா. அது வரைக்கும் நீ என் முகத்துல முழிக்காத. ஏன் நான் வளர்த்த பொண்ணு அமிழ்தினிய கூட பார்க்க வராத. அந்த திருட்டு நாயை தேடி பிடிச்சு தண்டனை வாங்கி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் உன் பொண்டாட்டி அமிழ்தினிய பாரு, போடா என தோளை பிடித்து தள்ளிவிட்டார். தன்மானத்தை சீண்டிவிட்ட தந்தையை மூச்சு வாங்க இறுக்கமாய் பார்த்தவன் ஒரு கணம் அமிழ்தினியின் சிகிச்சை அறை வாசலை கண்டுவிட்டு விறுவிறுவென வெளியேறியிருந்தான். போகும் முன்னர் சாய்கரன் கொடுத்த மாற்று உடையை அணிந்து கொண்டு சென்று விட்டான். இரத்தக்கரை படிந்த நண்பனது காக்கி உடையை கையில் வைத்திருந்தவன் பெருமூச்சை விட்டு மேலே சென்று விட்டான். ஜீப்பினை தவிர்த்து சாய்கரனின் இரு சக்கர வாகனத்தை எடுத்துக்கொண்டு நேரே ஹேமாவின் வீட்டிற்குத்தான் சென்றான். அவள் பழகிய நட்பு வட்டாரங்கள், சுற்றார் என அனைவரிடத்திலும் விசாரிக்க அவளுக்கு ஏதோ பெரிய இடத்து பையனுடன் பழக்கம் ஏற்பட்டிருந்தது பற்றி அப்போதுதான் தெரிய வந்தது. யோசனையுடன் விஸ்வாவுடைய புகைப்படத்தை யதார்த்தமாக காட்ட அவன்தான் என உறுதியானது. கூடவே சில தகவல்களும் கிடைத்தது. அதேபோல் இன்ஸ்பெக்டர் ஜனனியின் வீட்டு பூட்டை உடைத்து கொண்டு உள்நுழைந்தவன் வீட்டை இன்ச் இன்ச்சாக தேடினான், ஏதேனும் தடயம் கிடைக்குமா என்று. அப்போது ஜனனியின் வீட்டிற்குள் இருந்த சிசிடிவி கேமராவை பார்த்தவன் அதை ஆராய பல திடுக்கிடும் தகவல்கள் கிடைத்தது. அனைத்தையும் பென்டிரைவில் சேமித்துக் கொண்டவன் வண்டி மக்கர் செய்யவும் நேரே பெட்ரோல் பங்கிற்கு விட்டான். தன்னவளுக்கு அறுவை சிகிச்சை முடிந்ததா இல்லையா என அமிழ்தினியை பற்றி எண்ணிக்கொண்டிருந்தவனின் பார்வை எதேர்ச்சியாக திரும்ப அவனை கண்டதும் சட்டென ஓர் உருவம் தலைக்கவசத்தை மாட்டியது. புருவம் சுருக்கி பார்த்தவன் அவன் சுதாரிப்பதற்குள் வண்டியை எடுத்துக்கொண்டு பறக்க பெட்ரோலை அவசரமாக நிரப்பிவிட்டு ஆதிதேவனும் வண்டியை எடுத்துக்கொண்டு பறந்தான். நல்ல வேளை ஆதிதேவனும் தலைக்கவசம் அணிந்திருந்தமையால் அவனை அடையாளம் தெரியவில்லை. முன்னால் சென்றவன் பயத்தில் தடுமாறிட வளைத்து பிடித்து விட்டான் ஆதிதேவன். முஷ்டி இறுக வண்டியில் இருந்து அவ்வுருவத்தை பிடித்து இழுத்து வர அடுத்த கணம் அவனைச் சுற்றி மூன்று பேர் வந்து நின்றனர். அனைவரையும் வேட்டையாடும் சிறுத்தையாய் பார்த்தவனின் விழியில் குரூரம் தாண்டவமாடியது. தனது கரத்தில் இருந்த பிளாட்டின காப்பினை மேலே தூக்கிவிட்டவன் மூவரையும் வேட்டையாடினான். ஆள் அரவமற்ற பகுதி என்பதால் யாரும் இல்லாதது சாதகமாய் போய்விட அடி வெளுத்து வாங்கினான். இத்தனை நாட்கள் மனதில் இருந்த வெறியை ஒன்று திரட்டி மரண தாண்டவத்தை ஆடி முடித்தவன் மூச்சு வாங்க மூவரையும் பார்க்க எவரும் எழ முடியாதபடி பிரித்து மேய்ந்து விட்டமையால் வலியில் துடித்து கொண்டிருந்தனர். ஸ்டேஷனிற்கு அழைத்து இடத்தை கூறியவன் மூவரையும் அள்ளி கொண்டு போக கூறினான். பின் தான் இழுத்து வந்த உருவத்தை தேட அவ்வுருவமோ கேட்டின் ஓரம் பயத்தில் நடுங்கியவாறு அமர்ந்திருந்தது. கோபம் எட்டி பார்த்தாலும் யோசனையுடன் அவ்வுருவத்தை நெருங்கி தலைக்கவசத்தை கழட்டி தூக்கி வீசியவனின் முன் கண்ணீர் வழிய அமர்ந்திருந்தது வேறு யாருமல்ல, அமிழ்தினியின் நண்பன் தீனாதான். மருத்துவமனையில் நீண்ட நேரத்திற்கு பின்னர் அறுவை சிகிச்சை முடிந்து வெளிவந்தார் மருத்துவர். சாய்கரன் தான் ஓடினான் முதலில். டாக்டர், அவங்க எப்படி இருக்காங்க? துப்பாக்கி குண்டு தோள்பட்ட எலும்புல பட்டதால உயிருக்கு ஆபத்தில்ல, பட் யாரும் அவங்கள டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம் என்ற பிறகே அனைவருக்கும் மூச்சே வந்தது. சிவநாதன் அத்தனை நேரமும் கல் போல் அமர்ந்திருந்தவர் மருத்துவரின் இந்த கூற்றுக்கு பின்னர்தான் மூச்சை விட்டு கண்களை திறந்தார். வெளியில் வழிந்த கண்ணீரை துடைத்து கொண்டவர் மனதார கடவுளுக்கு நன்றி உரைத்து கொண்டார். இங்கு சாய் சத்யா படபடப்புடன் இருந்தாள். அவளது கரத்தில் இறப்பதற்கு முன் ஹேமா அனுப்பிய பார்சல் இருந்தது. தொடரும்.